அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உலகம் தோன்றிய நாள் முதல் உலகத்தில் வாழ்ந்த, வாழ்கின்ற, வாழப்போகின்ற ஆண் பெண் அனைத்து முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறியனாக என்னுடைய சிறுவுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் அது வந்துட்டு எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம், அதை ஏன் நம்ம மார்க்கம்னு சொல்கிறோம்? உலகத்தில் இருக்க எவ்வளோ மற்ற மதங்கள் இருக்குது, எவ்வளோ வழிமுறைகள் இருக்குது, அதுலேருந்து இஸ்லாம் எப்படி பிரிஞ்சு இருக்குது? இஸ்லாம் வெளியே பார்க்குறதுக்கும் சரி, அது உள்ளுக்குள்ளே ஃபாலோ பண்ணுறதுக்கும் சரி, எப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் அப்படின்னா, இஸ்லாம்ன்றது ஒரு அடிப்படை அப்படின்னு சொல்லும்போது ஒரு 5 விதமான விஷயங்கள் உலகத்தில் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். அது ரொம்ப கஷ்டமானதெல்லாம் யாருக்கும் தெரியாது. வெளியவே எல்லாருக்கும் பார்க்குறதுக்கு நான் முஸ்லீமும் சரி முஸ்லீமும் சரி தெரிஞ்ச விஷயந்தான். அது என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சது முஸ்லீம் ஆகணும்னு சொல்லிட்டு யாருன்னா ஒருத்தர் விருப்பப்படுறாங்க, இல்லை ஒருத்தர் முஸ்லீம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வர்றது அப்படின்னா, இந்த விஷயம் என்ன நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால் அதை மட்டும் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு ஹிந்து மதத்தில் இருக்கார், அவர் வந்துட்டு ஒரு கிறிஸ்தவ மதத்துக்கு போனோம் அப்படின்னா அவர் அதுக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஞானஸ்தானம் எடுக்கணும், அதில் பைபிளில் படித்து அதை ஃபாலோ பண்ணணும், அதில் ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் இல்லாமல் அந்த மனிதர் வந்து அந்த கிறிஸ்தவர்களால் அவர் கிறிஸ்தவர்னு சொல்லிட்டு அங்கீகரிக்கப்படணும். ஒரு ஹிந்து மதத்திலேருந்து அவர் அப்படி போகிறார், ஒரு கிறிஸ்தவ மதத்துலேருந்து வேற ஒரு மதத்துக்கு போகிறாலோ அந்த மதத்தில் உள்ளவங்க அவங்கள அங்கீகரிக்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் ஒரு ஒரு மதத்துக்கும் வந்து ஒரு கோட்பாடாக இருக்குது. அதில் ஹிந்து மதத்தில் அதில் ஒரு பிரிவாக இருக்கிற பிராமணம் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு இதில் வந்துட்டு யாரோ வந்து மாறணும்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அதில் உள்ளவங்க வந்து அங்கீகரிக்க மாட்டாங்க. அவங்க அங்கீகரித்தா தான் வந்து ஒருத்தர் வந்து என்னவாக முடியும், பிராமணனாக போய் மாற முடியும். அதனால் அதுக்குள்ளேயே உள்ள இவ்வளோ கொலாப்ஸ் இருக்குது. ஆனால் இஸ்லாம் அப்படின்ற ஒரு மார்க்கத்தை வந்து ஒருத்தர் வந்து ஏற்றுக்கணும், அவர் வந்து அதை செயல்படணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டார் அப்படின்னா அவர் அதுக்காண்டி செய்யக்கூடிய விஷயம், செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் எதுவுமே ஒரு வாழ்க்கையில் வந்து பெருசாக ஒன்றும் செய்ய தேவையில்லை, அவர் பெரிய நடவடிக்கையெல்லாம் மாற்ற தேவையில்லை. அவர் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அவருடைய மனதில் ஒரு விஷயத்தை வந்து எடுத்துகிட்டு வரணும், ஒரு விஷயத்தை வெளியே எடுக்கணும், ஒரு விஷயம் உள்ளே வரணும், ஒரு விஷயம் வெளியே போகணும். அந்த உள்ளே வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவர் என்ன நினச்சிட்டு இருப்பாரோ எப்படி அது நம்மளுக்கு தெரியாது. ஒருவேளை அவர் நினச்சிருக்கலாம், இறைவனுடைய படைப்பினங்களையும் சேர்த்து அவர் வணங்கியிருக்கலாம், இறைவனோட சேர்த்து. இப்போ அவர் கொண்டு வர வேண்டிய உள்ளத்தில் கொண்டு வர வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, உலகத்தில் இருக்க எல்லா படைப்பினமும் இறைவனுடைய படைப்பு, அதை தூக்கி வெளியே வச்சிடணும். இறைவன் மட்டும்தான் இறைவன், அதை உள்ளே வைக்கணும், அவ்வளோதான். வேற எதுவும் பெருசாக பண்ண தேவையில்லை. முஸ்லீம்ன்றது இதுதான், இஸ்லாம்ன்றது ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் தான். என்ன பண்ணணும் அப்படின்னா, உலகத்தில் இருக்க படைப்பினம் எல்லாமே இறைவனுடைய படைப்பினம் தான். அது எந்த அளவுக்கு இறைவன் வச்சிருக்கான் அப்படின்னா, நம்மளுக்காண்டி படைச்ச படைப்பினங்கள் நம்மளுடைய காலடிக்கு கீழே, அவ்வளோதான்.
இறைவன் மட்டும்தான் நம்மளுக்கு மேலே, இறைவன் மட்டும்தான் வணங்கணும். இந்த ஒரு சின்ன ஒரு வரி, இதுதான் யார் ஒருத்தர் மனசில் நினச்சி அதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அவர்கள் பெயர் தான் முஸ்லீம். இவர்களை தான் இறைவன் வந்து முஸ்லீம் சொல்லி குரானில் வந்து அரபி மொழியில் அழைக்கிறான். நம்ம தமிழில் வந்து என்ன சொல்லிக்கலாம், இறை அடியான்னு சொல்லிக்கலாம். இந்த இஸ்லாம் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் இறைவனோட கிருபை இப்போ வந்து இஸ்லாமை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இது வந்து ஒரு அறிவியல் பூர்வமான மார்க்கம், உண்மையான மார்க்கம் சொல்லி உலகத்தில் இருக்க அனைவரும் வந்து இப்போ ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்கும்பொழுது இந்த இஸ்லாம் வந்துட்டு எப்படி வந்து ஈஸியானதாக இருக்குது, எப்படி அடுத்தவங்களை கவர் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இதில் ஒரு 5 விதமான ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம சொன்னோம் இல்லையா, அது எல்லாருக்கும் தெரியக்கூடிய விஷயம் அப்படின்ட்டு. அதில் ஒன்று வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொன்னது கலிமா அப்படின்ற விஷயம் என்ன, இதை எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்ற விஷயம். அது மனதளவில் ஒரு விஷயத்தை உள்ளே எடுத்துகிட்டு வரணும், ஒரு விஷயத்தை வெளியே எடுத்துகிட்டு போகணும். அது ரெண்டாவது கலிமாக்கு பிறகு தொழுகை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பெரும்பாலான எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த ஃபஸ்ட்டு சொன்ன கலிமாக்கும் இப்போ ரெண்டாவது தொழக்கூடிய தொழுகைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த தொழுகை இருக்கு இல்லையா, இதுக்கு வந்துட்டு ஒரு சின்ன ஒரு எஃபெக்ட் போடணும். அவர் என்ன போடணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு பெருசாக எதுவும் பண்ணல, மனசில் மட்டும் அவர் அதுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயத்தை செஞ்சார். என்ன அப்படின்னா, உலகத்தை வந்து வெளியே எடுத்தார், உலகத்தை படைச்சோன்னா மனசுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தார். அப்போது இதுக்கப்புறமா ஒரு விஷயத்தை செய்கிறாரு, தன்னுடைய உடல் அளவில் கொஞ்சம் அடுத்த எஃபெக்ட் இறைவனை வந்து தொழுகிறதுக்காண்டியான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாரு. அதுக்கு பேர் வந்து தொழுகன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு மனிதன் வந்து இஸ்லாம் உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா, இறைவனை உள்ள மனசுள்ள கொண்டு வந்துட்டான்னா அவனுக்கு அடுத்தது என்ன ஆகுது, தொழுகை வந்து கடமையாகுது. அந்த தொழுகைக்கு அவன் அடுத்த ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறான். எடுத்தவொடனே ஒருத்தனை போயிட்டு இஸ்லாம் வந்து போயிட்டு வந்து தொழுன்னு சொல்லல, ஃபஸ்ட்டு இறைவனை ஏற்றுக்கணும், அது மனசு, அவ்வளோதான், சிம்பிள் மேட்ச். அதுக்கப்புறமா உடம்புல ஒரு விஷயத்தை இது பண்ணுது. அதுக்கப்புறமா நோம்புன்னு ஒன்று இருக்குது, அது வந்து அடுத்த ஸ்டேஜ். இந்த மாதிரி இஸ்லாம் வந்து எதையுமே வந்து பெருசாக போட்டு இது பண்ணி செஞ்சிடாதீங்க. உங்களுக்கு பக்குவம் வரணும். அந்த பக்குவம் வந்து ஃபஸ்ட்டு மனதளவில் வரணும், அடுத்து உடல் அளவு வரணும், அடுத்து வந்து காலையிலேருந்து ஒரு மாலை நேரம் வரைக்கும் சாப்பிடாம இருக்கணும். இதெல்லாம் வந்து அறிவியல் பூர்வமாக இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு அதை பற்றி பேசணும்னா ஒரு பெரிய இது. பட் இஸ்லாம் எப்படி வந்து ஒரு மனிதனை பக்குவப்படுத்துது, எதையும் வந்து பெருசாக எக்ஸ்ட்ரானரியாக செய்ய சொல்லாமல் இவ்வளோ அழகாக மனதளவில் வந்து இஸ்லாம் இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. அடுத்து வந்து நோன்பு, இதை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அடுத்து நோன்புக்கு அடுத்தது வந்து ஹஜ் இருக்குது, ஜகாத் இருக்குது. இந்த மாதிரி இதெல்லாம் என்ன அப்படின்னா, ஹஜ்ஜுன்னு சொல்கிறது வந்து ஃபைனலாக உள்ளது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மனிதனுக்கு வந்து கடன் இருக்கக்கூடாது, அவர் வந்து தன்னுடைய தேவைகளுக்காண்டி கடன் வாங்கிட்டு போகக்கூடாது ஹஜ்ஜுக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஹஜ்ஜுனா எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, அதாவது சவுதியில் வந்துட்டு மக்கான்னு சொல்லிட்டு ஒரு கருப்பு கலரில் ஒரு கட்டமாக சொல்லி பார்ப்பாங்க, எல்லாருக்கும் அப்படி சொன்னால் புரியும். அந்த இடத்துக்கு வந்துட்டு தன்னுடைய அனைத்து விஷயங்களையும் அவங்க நிறைவேற்றிட்டு கடன் இல்லாமல் கடன் வாங்காமல் அங்கே போயிட்டு இறைவனை வந்து போய் வணங்கிட்டு வரக்கூடிய விஷயம்தான் அது. வந்து தான் உலகத்திலேயே இறைவனுக்காண்டி கட்டப்பட்ட முதல் இறை கட்டிடம், இறையுடைய இல்லம் அதுதான். இது வரலாற்று சான்று இதுக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒன்று விஷயம் இருக்குது, ஜகாத். இது ஏழைக்காண்டு கொடுக்க வேண்டிய ஒரு இது. ஒரு மனிதர் வந்து பணத்தளவில் வந்து தன்னுக்கு தேவைக்கு மீறியும் பணம் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் வந்து ஒரு பர்சன்டேஜ், ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து ஏழைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கட்டாயமாக என்ன சொல்லியிருக்கு, இறை சட்டம் வந்து சொல்லியிருக்கு. அப்போ ஒரு மனிதன் வந்துட்டு படிப்படியாக இப்படி தான் வாழணும், அவனுக்கு வந்துட்டு ஒரு மனதளவில் வந்து எதையும் கஷ்டம் கொடுக்காம ஒன்று முடிச்சப்புறம் ஒன்று அப்படின்னு சொல்லி இஸ்லாம் எவ்வளோ அழகான ஒரு மார்க்கமாக இருக்கிறதுனால, இதை வந்து சயின்டிஃபிக்கலாக நிறைய விஷயம் இருக்கிறதுனால இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரும்பாலும் வந்து யோசித்து இஸ்லாத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த மார்க்கத்தை பற்றி வந்து நம்ம மற்றவங்களுக்கு எடுத்து சொல்லணும் அப்படின்றதெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மார்க்கத்தை ஃபஸ்ட்டு உள்ளே இருக்க நம்ம வந்து வாயில சொல்லாமல் அதுக்கு ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது என்னுடைய கருத்து. அதுக்கப்புறம் இந்த மனசை பற்றி சொன்னேன் இல்லையா, ஏன் இந்த மனசுக்கு வந்து இறைவன் வந்து இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறான் அப்படின்னா, இந்த மனசு தான் வந்து இறைவன் வாழக்கூடிய இடம். இறைவன் வந்து சொல்கிறான், இந்த எவ்வளோ உலகத்தில் சிறந்த இடங்கள் இருக்குது, எல்லாம் இருக்குது, அதை பற்றிலாம் இறைவன் பெருசாக சொல்ல என்ன சொல்கிறான் அப்படின்னா, மூமின்களின் மனசு இருக்கு இல்லையா, அதாவது என்ன வணங்கக்கூடியவர்கள் மனசில தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த மனசு வந்து அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமானது. அந்த மனசு உள்ள இறைவனை வைக்கணும்னு சொல்லி தான் இறைவன் விரும்புகிறான். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒரு சின்ன ஒரு வரலாற்று இது, அதில் மனசுக்குள்ளே வச்சதுனால ஒரு இதுக்கு என்ன கிடச்சிது அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்லாத்தை பொறுத்தவரையில் ஒரு மீன் ஒரு நாய் இதோடைய பார்வை அதுக்கு என்ன ஒரு வித்தியாசத்தை பார்வை இருக்குது அப்படின்னா, ஒரு மீனை பொறுத்த வரைக்கும் அது வந்து கடலில் வாழக்கூடிய ஒரு உயிரினம். அந்த உயிரினத்தை வந்து நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஹலால் ஹராம்லாம் கிடையாது, அது எல்லாமே ஹலால் ஆக்கப்பட்டது. மீனை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான கடல் உயிரினங்கள் அது எப்படி அப்படின்னா, ஏன்னா இறைவன் வந்து அதுக்கு இயற்கையாகவே சில விஷயங்களை கொடுத்ததுனால இப்போ மீனை வந்து நம்ம சாப்பிட்லாம், அது வந்து தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் இல்லை இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் மீனை பொறுத்து. ஆனால் ஒரு நாயை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த நாயை வந்து தொடறதுக்கு இஸ்லாத்தில் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. அந்த நாயுடைய எச்சில் முதல் கொண்டு தடுக்கிறதுக்கு வந்து தடை செய்யப்பட்டிருக்கு அதை தொடறதுக்கு. ஏன் அப்படின்னா சயின்டிஃபிக்கலாக நாயுடைய எச்சில் இருக்கே, அதில் ஒரே ஒரு சொட்டுல பல லட்சம் கணக்கான கிருமிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி அதில் சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ்டு. இஸ்லாம் ஒன்று சொல்லிச்சு அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து சயின்டிஃபிக்கலாக நிறைய பேக்ரவுண்ட் இருக்கும். அதனால இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நாயுடைய பார்வை வந்துட்டு அதை நீங்கள் தேவைன்னா வளர்த்துக்குங்க, வேட்டையாடுவதற்கோ அல்லது உங்களுடைய பாதுகாப்பிற்கோ அதை தனியாக ஒரு இதில் வச்சு வளர்த்துக்கலாம். மற்றபடி கூட வச்சு வளர்க்குறதுக்கு நாய்க்கு இஸ்லாத்துடைய பார்வையில் தகுதி இல்லை. ஆனால் மீனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தகுதி இருக்குது, மீனை வளர்க்கலாம், சாப்பிடலாம், என்ன ஒன்றா செய்யலாம், தொடலாம், கொள்ளலாம். ஆனால் இதில் வந்து மனசோடைய விஷயத்தை பற்றி சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, ஒரு மீன் ஒரு நபியை வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தன்னுடைய வயிற்றுல வச்சிருக்கு. இது ஒரு வரலாற்று சான்று. ஒரு மீன் வந்துட்டு ஒரு நபியை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் வயிற்றுல வச்சுட்டு இருக்கு. அந்த நபி வந்து அது வயிற்றுல வச்சிருக்க காலம் வரைக்கும் உயிரோடு இருக்காங்க. அந்த நபி வந்து உயிரோடு இருக்க வரைக்கும் அந்த மீனும் இருந்திருக்கும். ஆனால் இறைவன் நாட்டப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வெளியே வந்துட்டாங்க. ஒரு மீன் வயிற்றுள்ள வச்சதுனால இறைவன் வந்து அந்த மீனை வந்து என்ன செய்யறான், நான் வந்து சொர்க்கம் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஆனால் இன்னொரு இடத்துல வந்து குரான்ல சொல்லப்பட்டிருக்கு, ஒரு இறை நேசர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பேர், 3 பேரோ 4 பேரோ ஒரு அந்த இடத்துல அவங்க வாழும்போது ரொம்ப எதிர்ப்பு அதிகமாகுது. என்ன அப்படின்னா அவங்க வாழக்கூடிய சூழ்நிலையே இல்லாமல் போகுது. இறைவன் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறதுனாலையும் அதன்படி வாழறதுனாலையும் அவங்க வாழக்கூடிய ஊரில் எல்லாருமே அவங்கள எதிர்த்து அவங்கள கொல்லக்கூடிய ஒரு சம்பவம் அந்த அளவுக்கு வந்ததுனால அவங்க வேற வழி இல்லாமல் ஒரு குகைக்குள்ளே போகிறாங்க. அவங்க போகும்பொழுது அவங்களுக்கு பாதுகாப்பாக ஒரு நாயும் வருது. நானும் உங்கள் கூட வந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, நீ எங்கள் கூட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வந்து இறைவனை நேசிக்கிறீங்க, உங்களை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த நாய் வந்து அவங்க கூடயே வந்து இருக்குது. அப்போ அந்த கூட இருந்தாங்க இல்லையா, அந்த நாய் வந்து இப்போ அவங்கள வந்து இது சுமக்கல எதுவும் செய்யலை. என்ன சொல்லுதுன்னா, மனசளவில் நான் உங்களை வந்து விரும்புகிறேன், ஏன் அப்படின்னா நீங்கள் இறைவனை விரும்புறதுனால அப்படின்னு சொல்லி அந்த நாய் சொல்லிட்டு அவங்க கூடயே அங்கேயே படுத்திருக்குது. இதன் காரணமாக அந்த நாய் வந்து சொர்க்கத்துக்கு வந்து இறைவன் அனுப்புகிறான். அப்போது மனசுடைய இம்பார்ட்டன்ட் பாருங்கள். இஸ்லாத்துடைய பார்வையில் நாய்க்கு வந்து அந்தளவுக்கு பெரிய தகுதி இல்லைன்னாலும், ஆனால் இறைவன் வந்து அதோடைய மனசின் காரணமாக அதை வந்து இறைவன் வந்து சொர்க்கம் அனுப்புகிறான். அதனால் மனசுடைய இம்பார்ட்டன்ட் நம்ம தெரிஞ்சு பெரிய விஷயம்லாம் இல்லை இஸ்லாத்தை ஏற்றுக்கணும் அப்படின்றதுலாம். ஃபஸ்ட்டு மனசுடைய இது விஷயம்தான், அவ்வளோதான். நம்ம உலகத்தோடைய விஷயத்தை வெளியெடுத்துட்டு இறைவன் ஒருத்தன்றதை ஏற்றுக்கிட்டோம். மற்றபடி இறைவனுடைய நாட்டப்படி இன்ஷா அல்லாஹ் இறைவன் நம்மளுக்கு வழிகாட்டுவான். வல்ல ரஹ்மான் இந்த புனிதமான இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தக்கூடிய பாக்கியத்தை உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தந்தருள்வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.